எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2ல வந்து நரேந்திரன் வந்து ரொம்ப உறக்கமாக பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. என்ன இப்படி பண்ணிட்டாவ, சட்டையெல்லாம் பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப உறக்கமாக வருத்தத்தில் பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. சகுந்தலை வந்து அப்பாவை காணோம், அப்பா மட்டும் வரலைன்னா உங்கள் குடும்பத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோன்னெல்லாம் திட்டிட்டு போயிட்டா. பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நரேந்திரன் என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, மாமாவை தேடி போகிறாரா அப்படிங்கிறத அந்த பாகம் 3லேருந்து நம்ம இனி என்னாக போகுதுங்கிறத கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. மாமா, மாமா எங்கே இருக்கீங்க? மாமா என்ன கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் மாமாவை காணோம். வழக்கமாக இங்கே தான் எப்பவும் வருவார், இங்கேயும் காணோம். சரி, இன்னொரு இடம் போய் பார்ப்போம், அங்கேயும் மாமா இருக்காரா இல்லையான்னு. மாமா, மாமா, இங்கேயும் இங்கேயும் காணோமே. மாமா எங்கேயாவது புதருக்குள்ளது இருக்காரா? மாமா, நான் நரேந்திரவை கூப்பிட்றேன் மாமா, மாமா அப்படின்னு கூப்பிட எந்த சத்தமும் இல்லை. நரேந்திரன் சரி வேற பக்கம் தேடுவோன்னு போகிறான். யாரு? நரேந்திராவா? நரேந்திரா, இந்த கொற்ற மலையில இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்றன்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன், ஐயா, இந்த பக்கமாக சகுந்தலை அவங்க அப்பா மாமா, எங்கள் மாமா போனதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, யாரு இந்த சந்தையெல்லாம் பிடிக்கிறாரே அவரா? ஆமாம் ஆமாம், அவரு தான். அவருக்கு என்னாச்சு? அவருக்கு ரொம்ப சோகமாக வருத்தமாக பூம்பாருக்கு பக்கமாக போனார். அப்படியா, அந்த பக்கம்தான் போனாரா? நல்லா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அந்த பக்கம்தான் போனார், என்கிட்ட நின்று பேசிட்டு தான் போனார். ஆனால் மனுஷன் ரொம்ப மனசுடைஞ்சு போய் ரொம்ப வருத்தத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு, எதுவும் வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் விருந்தாளிங்கெல்லாம் வந்திருக்காங்க, தங்க வச்சுருக்கோம், ஒரு வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் தேடி வந்தோம், வேற எதுவும் இல்லை, எல்லாம் அவங்க பொண்ணு கல்யாண விஷயமா தான் ரொம்ப யோசனையாக இருக்காரு அப்படின்னு சொல்ல, அட இதில் என்னப்பா இருக்கு, அவர் பொண்ணு உனக்கு தானெல்லாம் பேசியிருக்குல்ல அப்படின்னு சொல்ல, இல்லைங்க என் தம்பி தான் மாப்பிள்ள, அது அப்புறம் பேசிக்கலாம், நான் முதல் மாமா பார்க்க போகணும். சரிப்பா சரிப்பா போப்பா. அங்கிருந்து நரேந்திரன் போக, மாமா மாமா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்க, மழை எப்படி கொட்டு கொட்டுன்னு கொட்டுது நனைஞ்சுக்கிட்டு இருப்ப, இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, வாங்க மாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நரேந்திரன் கூப்பிட, அதுக்கு அவங்க மாமா, வா மருமகனே, இல்லை இல்லை நரேந்திரா வா நரேந்திரா, ஏன் இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்த, என்ன இப்படி கேட்டீங்க, சகுந்தலா வீட்டுக்கு வந்தா. என்ன சகுந்தலா வீட்டுக்கு வந்தாளா, எப்போ? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். இந்த சாமத்துலையா? நீங்கள் கரெக்டாக வீட்டுக்கு போயிருந்தா சகுந்தலா ஏன் வீட்டுக்கு வரணும், வந்ததும் இல்லாமல் அப்பா வரலைன்னா குடும்பத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிடுன்னு கண்ணா பண்ணான்னு காய்ச்சிட்டா, ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க, நேரங்காலமாக வீட்டில் இருக்காம இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் உரிமையாக அதட்டி கேட்க, அதுக்கு சகுந்தலையப்பா, வீட்டுக்கு யார் முகத்தையும் பார்க்க எனக்கு பிடிக்கல நரேந்திரா. என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நரேந்திரா, என்ன என் சகுந்தலாயும் உங்கள் அத்தையும் தலைமுறை தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டேன். சேர்த்து என்ன பண்ணுறது, சகுந்தலையோட மனசை புரிஞ்சு அவளை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி என்னால் எதுவும் பண்ண முடியலையேன்னு, அவள் ஆசைப்பட்ட ஒன்றை கட்டி கொடுக்க முடியலையேங்கிற வருத்தமும் வேதனையும் நான் ரொம்ப கூனி குறுகி போகிறேன் நரேந்திரா அப்படின்னு உறக்கமாக மருமகங்கிட்ட மனம் விட்டு பேசுகிறாரு. நரேந்திரா ஆச்சரியமாக பார்த்துட்டு, மாமா நீங்கள் இந்த அளவுக்கு மாற்றமாக இருக்கிறதே பெரிய விஷயந்தான், என்ன மனுஷரு நரேந்திரா, சகுந்தலையை உனக்கு கட்டி கொடுக்காம உன் தம்பிக்கு பேசி முடிச்சிருக்கேன், சான்றுக்கு, நீ என் மேலே எதுவும் வருத்தமோ கோவமோ இல்லையோ சொல்லிடு நரேந்திரா எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நரேந்திரா, என்ன மாமா அதெல்லாம், சகுந்தலைக்கு நீங்கள் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், அவளுக்கு என்ன தேவைங்கிறது தகப்பன் உங்களுக்கு தானே தெரியும், நாங்கள் 1000 ஆசைப்படலாம், ஆனால் அப்பாவுக்கு தானே தெரியும் பிள்ளைக்கு எது சரியாகும்னு. அது மனசை விட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம் இல்லை மாமா, நீங்கள் அதெல்லாம் எதுவும் வருத்தப்பட வேண்டாம், எனக்கு அதெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை, உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் வந்து மாப்பிள்ளை பார்க்குறது உங்களுடைய இது, அவ என்ன நினைக்கிறான்னு இது வரைக்கும் எனக்கே தெரியாது. நீங்க மனசை போட்டு குழப்பிக்காம வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நரேந்திரன் கூப்பிட, நிஜமாவே என் மேல உனக்கு கோபமும் வருத்தமும் இல்லையா நரேந்திரா அப்படின்னு சகுந்தலை அப்பா கேட்க, அதுக்கு நரேந்திரன், அதெல்லாம் இல்லை மாமா, நீங்க ஏன் இப்படியெல்லாம் தேவையில்லாத உழப்பிக்கிறீங்க, எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை, வாங்க போலாம் அப்படின்னு மீண்டும் கூப்பிட, அதுக்கு சகுந்தலை அப்பா, சரி நரேந்திரா, நீ தான் முன்னிருந்து சகுந்தா கல்யாணத்தை நல்லா சிறப்பாக பண்ணித்தரணும். உங்கள் அண்ணன் 2 கல்யாணத்தையும் எப்படியெல்லாம் நீ பண்ணி பார்த்தங்கிறத நான் நேரில் பார்த்தேன், அதனால் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், மன்னிச்சிருங்க மாமா, நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்க நான் கேட்குறேன், ஆனால் கல்யாணத்தை மட்டும் முன்ன நின்று இருந்து நடத்துன்னு சொன்னால் அதை என்னால் முடியாது, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வருத்தம் கோபம்லாம் இல்லை, எனக்கு அந்தளவுக்கு தாங்கிக்கிற சக்தி இல்லை மாமா சகுந்தலா கல்யாணத்தை பார்க்க. நீங்கள் வருத்தப்படக்கூடாது, மேலும் ரொம்ப சங்கடப்படாதீங்க, நீங்கள் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி முடியுங்க. நான் கல்யாணத்துக்கு இருப்பேங்கிறது சந்தேகம்தான், ஆனால் எனக்கு வருத்தம் கோபமெல்லாம் இல்லை. சகுந்தலைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிது, அவளுக்கு மனசுக்கு பிடிச்சதை விட அவளுக்கு வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறீங்கிறது என்னை விட சந்தோஷப்படுறதுக்கு யாரும் இல்லை மாமா அந்த உலகத்தில். நீங்கள் மனசை போட்டு குழம்பிக்காம பேசாமல் வீட்டுக்கு வாங்க, சகுந்தலை வாசல்லையே நின்று பார்த்துட்ருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல 2 பேரும் பேசிட்டு ப்ளஸர் காரில் ஏறி போகிறாங்க வீட்டுக்கு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதையும் 3 பாகம் 2 கேட்போம். நன்றி.